அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க பஞ்சம ஸ்தானத்துல இருந்த சனி பகவான் கடந்த காலகட்டங்கள்ல வக்ரகதியில இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ஆனா உங்க முயற்சி ஸ்தானாதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியுமான குரு பகவான் அஷ்டமத்துல இருந்து இப்போதான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். சுக்கிர பெயர்ச்சி மிகவும் குறுகிய கால பெயர்ச்சியா இருந்தாலும் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு சுக்கிர பெயர்ச்சிக்கு நிச்சயம் உண்டு. அந்த வகையில உங்க ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல மூன்றாம் பாவகத்துல உபஜயஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாங்க. ஆனா இப்போ சுகஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாயிருக்காங்க. டிசம்பர் இரண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி மகர சுக்கிரனா கிட்டத்தட்ட டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு பலன்களை, யோக பலன்களை கொடுக்க இருக்கார். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி என்பர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான மாற்றங்கள் நிகழ இருக்கு. உங்க மனசை மட்டும் இல்ல, உங்க உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய அமைப்பு சுக்கிர பகவானுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. கலத்தர காரகனான சுக்கிர பகவான் தேவகுருவுக்கு இணையான ஒரு அற்புதமான பவர் வாய்ந்த கிரகம் இந்த சுக்கிர பகவான். அசுரகுருன்னு போற்றப்படக்கூடிய சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு சுகஸ்தானத்துக்கு வந்திருக்கிறது இன்னுமே விசேஷம். சுகபோக காரகனான சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துக்கு வந்திருக்கார். இவருடைய அருள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. போராட்டத்தை மட்டுமே வாழ்க்கையின் துவக்கத்திலிருந்து இன்று வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகளை மட்டுமே எதிர்கொண்ட உங்க வாழ்க்கையில எந்த சுபகாரியமுமே நடக்க முடியாம இருக்கு, நடக்காம இருக்கு அப்படின்னு போராடிட்டு இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், சூப்பரான திருப்பம் காணக்கூடிய காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம். இதுக்கு காரணம் என்னன்னா, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியும் இவரே தான், கலத்தரக்காரகன் சுக்கிரனே தான். இந்த ராசிநாதன் கலத்தரக்காரகன் சுக்கிரன் சாதகமான ஒரு நட்சத்திரம் வழியா செல்றார். இதனால பழைய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை எல்லாம் படிப்படியா குறைய வைப்பார். ஆனா இன்னொரு விஷயம், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அதுக்கு என்ன காரணம்னா, கலத்திரக்காரகன் சுகஸ்தானத்துல பலமா இருந்தாலும் உங்க கலத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாய் இப்போ தொழில் ஸ்தானம் பத்தாம் பாவகத்துல நீச்சமா இருக்கார், பலமிழந்திருக்கார். வெறும் ஒரு கிரகம் மட்டும் எல்லா பலன்களையும் வாரி கொடுக்காது.
எல்லா கிரகங்களும் இணைந்து தான் பலன் கொடுப்பாங்க. அந்த விதத்துல இந்த சுக்கிரனுடைய பலம் உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதுனால யோக பலன்கள் கிடைத்தாலும் கூடவே உங்க கலத்தர ஸ்தானாதிபதியும் தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பத்தாம் பாவகத்துல நீச்சமாய் இருக்கிறதுனால கெடுபலன்களையும் கூடவே உங்களுக்கு கொடுக்கத்தான் செய்யும். சுக்கிரன் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை அதிகப்படுத்தி பிரிந்தவர்களை ஒன்று சேர்வதற்கான வழிவகைகளை அமைச்சு கொடுத்தாலும் செவ்வாய் கணவன் மனைவிக்குள்ள விரிசல்களை உண்டாக்குவார். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகளை, மனஸ்தாபங்களை ஏற்படுத்துவார். குடும்ப ஸ்தானாதிபதியும் அவரே நீச்சமாயிருக்காரு இல்லையா? அப்போ குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகும். குடும்பத்தின் நிம்மதி கெடும். குடும்பத்துக்காக தேவையில்லாத விரய செலவுகள் அதிகரிக்கும். உங்க பேச்சுனால, வாக்குனால சில நேரங்கள்ல பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. தேவையில்லாத இடங்கள்ல அன்வான்டா ஏதாவது பேசிட்டு அது மூலமா உங்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டாகும். உங்க பேச்சு உங்களுக்கு எதிராகவே சில நேரங்கள்ல திரும்பும். நீங்க நல்லதா நினைச்சு அடுத்தவங்க கிட்ட பேசியிருந்தா கூட அதை மற்றவங்க தப்பா எடுத்துப்பாங்க. அடுத்தவங்க நல்லதுக்கு நீங்க சொல்லியிருந்தாலும் அதை அவங்க வேற மாதிரி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எதிராகவே திரும்புறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா வாக்கு கொடுத்தா சில நேரங்கள்ல காப்பாற்ற முடியாம போகலாம். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட ரொம்பவும் விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டு எந்த மாதிரியான பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம குடும்பம் நம்ம குடும்ப உறுப்பினர்கள் தானே பேசுனாங்க அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்கிற மனப்பான்மையை கொஞ்சம் வளர்த்துக்கிட்டா குடும்ப நிம்மதி கெடாம சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை குடும்பத்துல உண்டாக்க முடியும். அது உங்க கையில தான் இந்த காலகட்டத்துல இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கணவன் மனைவிக்கு மட்டும் இல்ல, பெற்றோர் குழந்தைகள் மட்டும் இல்ல, முதலாளி தொழிலாளி மட்டும் இல்ல, சராசரி மனிதர்கள் கிட்ட கூட யாருக்கிட்ட பேசும்போது வேணாலும் சில நேரங்கள்ல ஆக்ரோஷமான பேச்சு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடலாம். அதனால சில தொந்தரவுகளை நீங்க சந்திக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அரசு துறையில இருக்கவங்க ரொம்பவும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். காரணம், செவ்வாய் வக்ர கதியில நீச்சமாகி பலமிழந்திருக்கார். செவ்வாய் பலமிழந்துட்டா அதிகாரம் படைத்த அரசு துறையில இருக்கவங்களுக்கு சில சங்கடமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திவிடும். காரணம் என்னன்னா, எப்போடா நீங்க இந்த இடத்த விட்டு போவீங்க, உங்க இடத்துக்கு அவங்க வரலாம் அப்படின்னு நிறைய சத்துருக்கள், பகைவர்கள் போட்டி போட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுடைய இடத்தை காலி பண்றதுக்கு உண்டான சில விஷயங்களை இந்த காலகட்டத்தில் அவங்க மேற்கொள்வாங்க. அதனால உங்க இடத்தை நீங்க தான் தக்க வச்சுக்கணும். நீங்க இப்போதைக்கு இருக்கிற நிலையை அடையறதுக்கு, இந்த இடத்துக்கு வரத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு போராடி இருப்பீங்க, அந்த நிலையை ஒரே ஒரு அற்ப வார்த்தை, ஒரு சாதாரண வார்த்தை நீங்க அவசரப்பட்டு விட்டுட்டு அந்த நிலையை இழக்கிற மாதிரி சூழல் வந்தா அது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இதே நிலை தான் குடும்பத்திலையுமே, கணவன் மனைவி உறவா இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் கிட்ட இருந்தாலும் சரி, உடன்பிறப்புகள் கிட்ட இருந்தாலும் சரி, பூமிக்காரகன் செவ்வாய் இப்போ பலமிழந்த நிலையில இருக்கிறதுனால பூமி, மண், மனை சார்ந்த விஷயங்கள் இதுலலாம் ஒரு முறைக்கு இருமுறை ரொம்பவே யோசிச்சு எந்த ஸ்டெப்பையும் எடுங்க.
அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க, அது உங்களை சங்கடத்துல தான் கொண்டு போய் விடும். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா இன்னொரு ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதிலிருந்து ஒரு தீர்வையும் உங்களுக்கு கொடுப்பார். பிரச்சனைகளை சமாளிச்சு அதிலிருந்து மீண்டு வெளிவரக்கூடிய சூழ்நிலையை சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு துன்பங்களையும் பிரச்சனைகளையும் தடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளிவர வைப்பார் சுக்கிர பகவான். நீங்க சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கு ஒரு சாதகமான காலகட்டம் இது. வெளிநாடு செல்ல, வெளியூர் செல்ல, வெளி மாநிலம் செல்ல திட்டமிட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி பாருங்க. வெளிநாட்டு யோகம் மிக பிரமாதமா இருக்கும். ஒரு நிம்மதியான வாழ்வு இந்த காலகட்டத்தில் அமையும். நீண்ட காலமா திருமண பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு, தடங்கல்களை மட்டுமே பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு விடிவு காலம் பிறக்கும்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். வெளிவட்டாரங்கள்ல புதியவர்கள் அறிமுகமாவாங்க. புதிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்பட்டு அவங்க மூலமா நல்ல சில மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்க விரையாதிபதியும் பாக்கியாதிபதியுமான புதனும் இந்த காலகட்டத்தில் வலுவா இருக்கும் காரணத்தினால மிக சிறப்பான யோக பலன்களை புதனும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால சாதுரியமா பேசி எதையும் சாதிப்பீங்க. அது திருமணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, வாழ்க்கை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, பொதுத்துறையில இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியான விஷயங்களா இருந்தாலும் சரி, உங்க சாதுரியமான பேச்சு, உங்க புத்தி சாதுரியம் உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். உங்க புத்தி கூர்மை உங்களுக்கு அனுகூலத்தை உண்டாக்கும். ஆனாலும் சுக்கிரன் உங்களுக்கு அஷ்டமாதிபதியா இருந்து சுகஸ்தானத்துல அமர்ந்ததுனால தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறதும் தாய்கிட்ட அனுசரித்து செல்வதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டி, வாகனம், பூமி, மனை, வீடு, இடம் இந்த மாதிரி விஷயங்கள், சொத்து சேர்க்கை, அசையா சொத்து சேர்க்கை குறிப்பா இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனாலும் அதுல சின்ன சின்ன தொந்தரவுகள், தடங்கல்கள்ங்கிறது கொடுக்கும். அந்த தடங்கல்களை மீறி சுகபோக சேர்க்கை, சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும்.
இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும். மதிய நேரமா இருந்தா ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை நேரம். ஆனா அந்த நேரத்துல நட சாத்திருக்கலாம், பாத்துக்கோங்க. இரவு நேரமா இருந்தா எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த காலகட்டம் சுக்கிர ஹோரை வரும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு, ஒரு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும், லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு கடன் அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல ருண விமோச்சன ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்துல உங்க கடன்கள் படிப்படியா குறையறத கண் கூட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.